Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பொன்னையா ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். பொன்னையா ஸ்கூலுக்கு பக்கத்தில் 1450 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு கமர்ஷியல் வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கீழே வந்து டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு, மாடியில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட பெரிய ஹால் வசதியுடன் கூடிய ஒரு பெரிய வீடு. இது வந்து பழைய வீடு. ஆனால் பழைய வீடு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கம்மியான விலையில் வருது. இந்த பட்ஜெட்டில் இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஏரியாவில் இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா அது பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல்ஸு, மாலு, மருத்துவம், A to Z எல்லாமே பக்கத்தில் இருக்கும். கம்மியான விலையில் வருது. வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷனும் உள்ள உள்ள வீடியோ பார்க்கலாம். இந்த பகுதியில் ஸ்கூல்லாம் இருக்குது. நம்ம பார்க்க வந்த இடத்துக்கும் இந்த ஸ்கூலுக்கும் ரொம்ப அருகாமையில் இருக்குது. இதுக்கு ரெண்டு வாசல் இருக்குது. இது வந்து செக்யூரிட்டி கேட்டு. இது ஃபுல்லாக தேக்கில் போட்டிருக்காங்க.
இந்த மெயின் டோர்.
இது ஃபுல்லாக வந்து பர்மா தேக்கு. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங், பழைய பில்டிங்கு. இங்கே மோட்டர்லாம் இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம போகிறது வந்து இந்த தலைவாசல். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். பின்னாடி வாசல் இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது நம்ம நிற்கிறது வந்து ஹாலில் நிற்கிறோம். இங்கே டிவி ஸ்டாண்டு, டிவியில் இங்கே வச்சுக்கலாம். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்க்குறதுக்கு நம்ம போகிறோம். இது ஃபுல்லாக இது வந்து மெட்ராஸ் சுட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஃபுல்லாகவே பர்மா தேக்கு. இந்த கபோர்டு ஒர்க்கெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க உள்ள. அடுத்த பெட்ரூம் பார்த்துருவோம். ஆப்போசிட்லேயும் அடுத்த பெட்ரூம் இருக்குது. இது வந்து ஒரு ஆஃபீஸாகவும் நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும். ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி கூட கன்வெர்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம கிச்சன் ஏரியா போகிறோம். இந்த பகுதியை தனியாக நம்ம வாடகை விட முடியும். இது கிச்சன் ஏரியா. இங்கே சமைச்சிட்டு எல்லா மெட்டீரியலும் இதுலேயே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பகுதியை மட்டும் தனியாக வாடகைக்கு விட முடியும். இந்த வழியாக இருந்து நம்ம மாடிக்கு போகிறதுக்கு தனி வழி இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் வழி இருக்குது. இந்த வழியாக நம்ம மாடி போயிடலாம். நல்லா நீட்டாக இருக்கும். இது வாடகைக்குன்னு விட்டால் ஒரு 25,000 வாடகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விலை வந்து பார்ட்டி வந்து 1,30,00,000 சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். ஃபுல்லாக இது எல்லாமே பியூர் தேக்கு, ஃபுல்லாக பர்மா தேக்கு. ஸோ 1,30,00,000 சொல்கிறாங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.